கொலை பண்ற ஜாதி கோட்டா ஜாதி அப்படின்னு அந்த 30 நிமிஷம் இன்டர்வியூல கஸ்தூரி இந்த வார்த்தையை யூஸ் பண்றாங்க. அதை கேட்டதுமே ஆங்கர் இது பேசாதீங்க, இது தப்பு ப்ளீஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அது இன்டர்வியூல டெவலப் ஆகவே இல்லை.
கொலை பாதகர்கள் எந்த ஜாதி? கோட்டா ஜாதி தானே.
கோட்டா ஜாதின்னு சொல்லாதீங்க ப்ளீஸ், வேணாம்.
ஆனா பொது புத்தியில இந்த வார்த்தைய புதுசா கஸ்தூரி திணிக்கிறாங்க. கொலை பண்றதுக்கும் கொடுக்குற கோட்டாக்கும் ஜாதிக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லைங்க கஸ்தூரி மாமி. இப்போவும் உங்களை என் மாமின்னு நான் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன் அப்படின்னா இதுக்கும் காரணம் நீங்கள் தான் மாமி. ஏன்னா மாமி ஆக்சுவலாக பாப்பாத்தேன்னு சொல்லணும், இந்த ஜாதி சிஸ்டத்துலேயும் மத சிஸ்டத்துலேயும் ஒரு பெண்ணா நீங்களும் நானும் ஒன்று தான். ஆனால் உங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு ப்ரிவிலேஜ் என்ன அப்படின்னா உங்களை அவா வச்சிருக்கிறது தான். சாரி, உங்கள் அப்பா ஒரு பார்ப்பனராக இருந்து உங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணதுனால, அந்த பார்ப்பன அப்பாவுக்கு பிறந்ததுனால நீங்க உங்களை மாமின்னு நினைச்சுக்கிறேன். சரி, இப்போ நம்ம நேரா இந்த கொலைக்கு போயிடலாமா? வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. மாமி, கொலகாரன் கொலகாரன் தான், அதுல சாதி புத்தினெல்லாம் எதுவும் தேவையில்லாம திணிக்காதீங்க. இன்னும் டீட்டெயிலாக சொல்ல போனால் உங்கவா பண்ண கொலைகள் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கம்ப்ளீட் பிளான்ட் மர்டர். இந்தியாவின் முதல் கிரிமினல் குற்றவாளி யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்தியா அப்படின்னா சுதந்திரம் பெற்றதுக்கு அப்புறம் முதல் முதலா கிரிமினல் குற்றவாளி யாருன்னு தெரியுமா? நாதுராம் கோட்சே. அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டியன்னு அவசியம் இல்லை, விட்டுறலாம். மதங்களை விட புனிதமானது ஒன்றும் இல்லை, கோவில்களை விட புனிதமான இடம் வேற எதுவுமே இல்லை அப்படின்னு நீங்க தான் சொல்லிருந்தீங்க, நாங்க சொல்லல. சங்கர மடம் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்ல மாமி. இது எல்லாமே கொலைகள், இதெல்லாம் கோபத்தினால நடக்கிற கொலைகள், இது உலகம் முழுக்க நடந்துகிட்டே தான் இருக்கும் மாமி. ஆனா இந்த பில்கிஸ் பானுவோட கொலை இருக்குல்ல மாமி, கொலை கிடையாது, பயங்கரமான கலவரம் நடந்துட்டு இருக்கு. எல்லாரும் அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு இருக்கிறாங்க, தப்பிக்க முயற்சி பண்றவங்க பலர் இருக்காங்க. அதுல ஒரு 8 பேத்துக்கு மட்டும் எப்படி கருவறுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்திருக்கு. 16 பேத்த கொல்றாங்க, பச்சை குழந்தைய செவுத்துல அடிச்சு கொல்றாங்க. இதெல்லாம் முடிஞ்சும் 2 பெண்களை பாலியல் வல்லுறவு பண்றாங்க. அதுக்கு பேசாம அந்த பெண்களை கொன்னுட்டு போயிருந்திருக்கலாம்ல. கொல்லணும்னு தோணாம இது எப்படி உங்களுக்கு தோணுச்சு அந்த நிலைமையில? இது வெறும் கொலை இல்ல மாமி, இது பண்ணனவங்களை மனித குலத்துக்குள்ளேயே சேர்க்கவே முடியாதவங்க. நீங்க சொல்ற சோகால்டு கோட்டா கொலையாளிகள் யாராவது இந்த லிஸ்ட்ல வருவாங்களா? எனக்கு தெரிஞ்சு ஒருத்தங்க கூட இருக்க மாட்டா மாமி. ஆனா நீங்களே இவங்களையெல்லாம் வெளியே விட்டது தப்புன்னு எல்லாம் நீங்க பேசியிருக்கீங்க, அந்த விதத்துல உங்களை பாராட்டலாம். இருந்தாலும் இந்த கோட்டா கொலையாளிகள் கிட்ட 2 வார்த்தை பேசிட்டு வந்தாரு. கஸ்தூரி மாமி பேசினது கேட்டீங்கல்ல, கீழ் வெண்மணின்னு சொல்றாங்க, கோட்டா கொலையாளிகள்னு சொல்றாங்க, இதெல்லாம் என்ன வார்த்தை? இந்த பழையெல்லாம் ஏன் உங்க மேல வந்துச்சு அப்படிங்கிறது தெரியுமா? கோட்டான்னு நம்மளையெல்லாம் குட்டி குட்டியா பிரிக்கிறத விட வர்ணம்னு வந்துட்டா நம்ம எல்லாம் ஒண்ணுதான். முதல்ல வர்ணம் அப்படிங்கிறதே ஒண்ணு இல்லை அப்படிங்கிற மனநிலைமைக்கு நம்ம வந்துட்டோம்னா இப்படிப்பட்ட கொலைகள் எல்லாம் நடந்திருக்கவே நடந்திருக்காதுல்ல. ஆனாலும் இவங்க சொல்ற அந்த வர்ணத்தின்படி நம்ம எல்லாருமே சூத்திரர்கள் தான். எல்லா சூத்திரர்களும் ஒண்ணு அப்படிங்கிற இடத்துல கூட நம்ம நிக்காம இன்னொருத்தங்களை கொல்லணும் அப்படிங்கிற எண்ணம் வருது. ஏன்னா நீயும் உன் கூட இருக்கிற சக சூத்திரனும் அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் உனக்கு மேல இருக்கிற எவனோ ஒருத்தன் சொபிஸ்டிகேட்டடா சேஃபா இருப்பான். இந்த அரசியல் தான் இந்தியால 2000 வருஷமா நடந்துட்டு இருக்கு. இதையும் தாண்டி கோட்டா கொலையாளிகள்ல பெண்களும் வந்துட்டு இருக்காங்க. அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீயா நானால ஒரு லேடி சொன்னாங்க, என் பிள்ளைய நான் கொன்னு போடுவேன் அப்படின்னு. அத கௌசல்யா விஷயத்துல ஒரு அம்மா நடத்திய காமிச்சிட்டாங்கல்ல. இப்படி ஆண்கள் செய்யற ஆணவ கொலைக்கெல்லாம் பெண்களாகிய நம்மளும் அப்பப்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்படி அந்த ஆணவ கொலைகளை அதிகமா பண்ணதுனாலதான் நமக்கு இப்ப புதுசா கோட்டா கொலையாளிகள்னு ஒரு பேரு வந்திருக்கு. கஸ்தூரி மாதிரியான புத்திசாலிங்க கிட்ட இருந்து தான் இப்படிப்பட்ட வார்த்தைகள்லாம் வரும். ரொம்ப சின்ன வார்த்தை தான், ஆனா ரொம்ப ஆபத்தான வார்த்தை. புதுசா நம்ம இந்த வார்த்தையை இப்பதான் கேள்வியே படுறோம். ஒட்டுமொத்த ஓபிசிகளையும் எஸ்சிகளையும் எஸ்டிகளையும் சேர்த்தே சொல்றாங்க. கஸ்தூரி மாமிக்கு ஏன் புரியலன்னு தெரியல. கோட்டால வந்திருக்கிறவங்க தான் மிகப்பெரிய கொலையாளிகளா இருக்காங்கன்னு புரிய மாட்டேங்குது. இப்பவும் சொல்றேன், இந்த வார்த்தையை நான் பயன்படுத்தி இருக்க கூடாது, ஆனா கஸ்தூரிக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்றேன். கொலைகாரன், கொள்ளைக்காரன், திருட இவங்களுக்கெல்லாம் சாதியே இல்லை. அவங்க இந்த சமூகத்துக்கு தீட்டானவங்க தான். அதையெல்லாம் விட்டுட்டு கஸ்தூரி மாமி இந்த வார்த்தையை பேசியிருக்கலாமா? யாரு கொலை பண்ணாலும் இங்க தப்பு தாங்க. இனிமே கஸ்தூரி மாமி கிட்ட இருந்து இல்ல, யாருக்கிட்ட இருந்தும் இப்படி ஒரு வார்த்தைய வராம நம்ம பாத்துக்கலாம். கஸ்தூரிக்கு ஸ்பெஷல் கோரிக்கை என்னன்னா, இந்த கோட்டா கொலையாளிகள் அப்படிங்கிற வார்த்தையை இன்னொரு தடவை எங்கேயும் பயன்படுத்திடாதீங்க. ஏன்னா ஆரிய வந்தேரி ஆரிய வந்தேரின்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல, தப்புதான் கஸ்தூரி. என்னைக்காவது ஒரு நாள் நீங்க மக்களுக்காக பேசியிருந்தீங்கன்னா இப்படி ஒரு வார்த்தையே வந்திருக்காதுல்ல. உங்களை விட பிராமண பாஷைய நன்னா பேசிட்டு இருக்கிறவா தான் ஸ்ரீ வித்யா தோழர். ஒரு நிமிஷம் அவங்கள பார்த்து எங்களுக்கு இப்படி ஒரு எண்ணம் வந்திருக்குமான்னு சொல்லுங்க. அவங்க எங்க சக தோழர், நாங்கெல்லாம் சக மனுஷங்க. தோழர் ஸ்ரீ வித்யாவும் நானும் ஒண்ணுதாங்க. ரெண்டு பேருமே சமூகத்தால பாதிக்கப்பட்டவங்க தான். நாங்கெல்லாம் பொதுவா பேசிட்டு இருக்கோம். ஒரே ஒரு நாள் மட்டும் கஸ்தூரி பொதுவா பேசுங்க, ஆரிய வந்தேரின்னு உங்களை நீங்களே சொல்லிக்க மாட்டீங்க. அடுக்கப்பட்ட மூட்டைகள்லயே அடி மூட்டை தான் பெண்கள். அதுலதான் கஸ்தூரியும் நானும் வரோம். ஆனா ஒரு நாளும் கஸ்தூரி நமக்கு வேண்டியோ இல்ல நமக்கு கொஞ்சம் மேல இருக்கிற மூட்டைக்கு வேண்டியோ பேசுனது கிடையாது. மூச்சே முட்டினாலும் உச்சியில இருக்கிற மூட்டைக்கு வேண்டிதான் பேசுவாங்க. அப்புறம் உங்களை ஆரிய வந்தேரின்னு சொல்லாம சாரிய வந்தேரின்னா சொல்லுவாங்க. ஆனாலும் கஸ்தூரி கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம், பை பர்த்ல கஸ்தூரி ஆரிய வந்தேரி கிடையாது, எஜுகேஷன்ல கஸ்தூரி ஆரிய வந்தேரி கிடையாது, அவங்களோட ப்ரொஃபஷனலையும் அவங்க ஆரிய வந்தேரி கிடையாது. அவங்கள நம்ம தான் அவங்கள ஆரிய வந்தேரி அப்படின்னு சொல்லி ஞாபகப்படுத்தி விட்டுருக்கோம். ஏன் மாமி சின்னவர் படத்துல நடிச்ச கஸ்தூரியை நாங்க அப்படியா சொன்னோம்? செந்தமிழ் பாட்டுல படிச்சவன் பாட்டை கெடுத்த கதையால இருக்கு அப்படின்னு நீங்க சொன்னப்போ நாங்க அதையா சொன்னோம்? நீங்களா வாண்டடா ஒரு இன்டர்வியூக்கு வந்தீங்க, நான் பாப்பாத்தின்னு நீங்களே தான் சொல்லிக்கிட்டீங்க. நீங்க சொன்னதை நாங்க திருப்பி சொன்னோம், அவ்வளவுதானே. எனக்கு இப்பவும் தெரியும் நீங்க ஆரிய வந்தேரி எல்லாம் கிடையாது, நீங்க ஒரு பெண் தான். இந்தியாவோட மதங்களை பொறுத்த வரைக்கும் நம்மெல்லாம் கேவலமானவங்க தான். அப்புறம் என்ன கஸ்தூரி, why you are shouting? இப்பவும் நீங்க என்ன சொல்றீங்க? மோடி என்ன சொல்லியிருக்கிறாரு? EWSக்கு அவர் ரிசர்வேஷன் கொடுத்ததுனால அவர் சூப்பரான பிரதமர் அப்படின்னு நீங்க தானே சொல்றீங்க. இதுக்கு மேல என்னங்க வேணும்? ஆரியவந்தேரின்னு தானே சொல்ல முடியும். கஸ்தூரியை பொறுத்த வரைக்கும் ஓபிசினா அதர் பேக்வர்ட் கேஸ்ட் எல்லாம் கிடையாதுங்க, ஓவர் பிஸ்னஸ் கிளாஸ்ன்னு நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. கஸ்தூரி மாமி, இந்த வேங்கை வயல் வேங்கை வயல்னு ஒரு வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருப்பீங்களே, அந்த மலம் கலந்த தண்ணியை குடிச்சவன் எஸ்சி, அதை கலந்தவன் ஓபிசி. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இருக்கிற வித்தியாசம் ஒரே ஒரு படிக்கட்டு தான் மாமி, வேற எல்லாமே ஒண்ணுதான். ஆனாலும் இந்த ஓபிசி மனசுக்குள்ள தான் ஒரு எஃப்சி அப்படிங்கிற எண்ணம் இருக்கு. அதுதான் மாமி இங்க சிக்கலா இருக்கு. உங்களுக்கு நல்லா புரியுற மாதிரி ஒண்ணு சொல்லிட்டா, வேங்கை வயலில் பீத்தண்ணிய குடிச்சவனும் இந்து, பீய கலந்தவனும் இந்து, கோவிலுக்குள்ள வர போராடுறவனும் இந்து, வரக்கூடாதுன்னு சொல்றவனும் இந்து, கீழ்வெண்மணியில கூலி கேட்டவனும் இந்து, கொடுக்க முடியாதுன்னு கொளுத்துனவனும் இந்து, சாதியானவத்தால் கொல்லப்பட்ட சங்கரும் இந்து, கொன்னவனும் இந்து, கொலை பண்றவனெல்லாம் கோட்டா கொலைகாரன்னு சொன்னவனும் இந்து, நீங்க சொன்ன கோட்டாக்காரங்களும் இந்து. நம்ம இங்க என்ன நினைச்சுக்கிறோம்னா, தமிழ்நாட்டுல நடக்கிறப்ப மட்டும் எஸ்சி பிசி சண்டை அப்படின்னு நினைச்சுக்கிறோம். இனிமே அது கேஸ்ட் சண்டை இல்ல, இது மத சண்டை அப்படின்னு மரமண்ட மாமிக்கு சொல்லி புரிய வைக்கணும். இப்ப சொல்லுங்க மாமி, ஏன் இந்துக்கள் என்ன மாதிரி இருக்கிற இந்துக்களை கொடுமைப்படுத்துறாங்கன்னு சொல்லுங்க. ஏன் உங்களை மாதிரி இருக்கிற இந்துக்கள் எங்களை கொடுமைப்படுத்துற இந்துக்களை கூட கோவிலுக்குள்ள விட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லுங்க. இந்து மதத்தை காப்பாத்துறதுக்கு மட்டும் நீங்க அவரு நானும் ஒண்ணு சேரணும். ஆனா நமக்குள்ள பிரச்சனை வந்தா மட்டும் கோட்டா ஏன் உள்ள வருதுன்னு கேக்குறேன். இப்ப நம்ம மூணு பேரும் சமரசமா இந்துக்கள் ஒன்னா போயிடலாமா? அப்படி போயிட்டா பிரச்சனையே இல்லை. இப்ப நம்ம மூணு பேரும் சேர்ந்து சொல்ல வேண்டிய வார்த்தை, நீங்க சொல்ற அந்த ரெண்டையும் விட்டுறலாம், ஜெய் ஹிந்துன்னு சொல்லலாம். மூணுமே இந்துக்கள் தான். ஆனா இதுக்குள்ள ஏன் கோட்டா சிஸ்டம் வந்துச்சு அப்படிங்கிறதுக்கு ஏதாவது காரணம் சொல்லணும்னு மாமிக்கு ஏதாவது இருக்கா? இந்த மூணு இந்துக்களும் சமம் அப்படிங்கிற வார்த்தையே உங்க வாயிலிருந்து வரல. இத சமன்படுத்துறதுக்காக தான் இந்த கோட்டா சிஸ்டமே வந்திருக்கு. இது சமன்படுத்துற வரைக்கும் இந்த கோட்டா சிஸ்டம் இருக்கட்டும். இது சமன்படுத்துறதுக்கு வேலையை நீங்க ஸ்பீடாக்குங்க. ரொம்ப கஷ்டமெல்லாம் இல்லைங்க, ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்டெப் ஒன்று இருக்கு. இந்த இந்துக்கள் வரவே கூடாது அப்படிங்கிற இடத்துக்கு நாங்க வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், 50% பிரச்சனை சால்வ் ஆயிடும். பேலன்ஸ் 50 ரொம்ப சீக்கிரம் சால்வ் ஆயிடும். இனி எங்கேயாச்சும் பேசுறப்ப ஆரிய வந்தேரி மாதிரி பேசாம, உங்களுக்கு அதுல ரொம்ப கஷ்டம் அப்படின்னா தோழர் ஸ்ரீவித்யா அவங்களோட வீடியோவை டெய்லி பாருங்க. அதுக்கப்புறம் கஸ்தூரியா நீங்க பேசுவீங்க. கஸ்தூரியா நீங்க பேசிட்டீங்கன்னா நம்ம எல்லாரும் ஒன்று தானே. கஸ்தூரி கஸ்தூரி ஒன்னாவாங்களா இல்லையான்னு தெரியல, ஆனா கஸ்தூரியை ஒன்னாக்கணும். அது எப்படி ஒன்னாக்க முடியும்? அதுக்கு இந்தியா ஒற்றுமையா இருக்கணும்ல. இந்தியா ஒற்றுமையா இருக்கணும்னா இந்திய கூட்டணி தானே இங்க ஜெயிக்கணும். ஸோ இந்திய கூட்டணி ஜெயிச்சு ஜூன் 5க்கு அப்புறம் நம்ம இந்த வேலையை தீவிரமா ஆரம்பிக்கலாம். ஓட்டு இந்தியா கூட்டணி, சேவ் இந்தியா, சேவ் டெமோக்ரஸி. எனவே எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.